வணக்கம், ரவி ரங்கநாதன், ஃபிசியோதெரபிஸ்ட், சென்னையிலிருந்து. இன்றைக்கி பக்கவாதத்துக்கு அப்புறமா வர்ற புஷர் சின்ரோம் அல்லது புஷர் பிஹேவியர் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். புஷர் பிஹேவியர்ன்றது எப்படின்னா, இப்போது ஒருத்தவங்களை உட்கார வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இவங்க சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு பக்கமாக சாஞ்சு இருப்பாங்க. சாஞ்சிருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்கள சாஞ்சிருக்கிறியே நிமிர்ந்து உட்காரு அப்படின்னு சொன்னால் உடனே இந்த கையால் தள்ளுவாங்க. இந்த தள்ளுறவங்களுக்கு தான் புஷர் சின்ரோம் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை புஷர் பிஹேவியர்னு சொல்கிறோம். இது ஒரு சிலவங்களுக்கு படுக்கையில் திரும்பி படுக்கும்போதே கூட வந்து அவங்களுக்கு டைட்டாக பண்ணுவாங்க. அப்படி இல்லை டிரான்சிஷன்ஸ், படுக்கையிலேருந்து எந்திரிக்கும் போது அளவுக்கு அதிகமாக தள்ளி நாட்டிக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை உட்காந்த இடத்துலேருந்து எழுந்துக்கிறாங்கன்னா எழுந்துக்கும் போது தள்ளிக்கிட்டே எழுந்து அதனால் விழுவாங்க. நடக்கும்போதும் இது தெரியலாம். இப்போது இவங்களுக்கெல்லாம் நம்ம சாதாரணமாக பண்ணும்போது ஒரு பக்கம் வலு குறைஞ்சி போயிருக்குன்னா அதில் இருக்கிற கண்ட்ரோலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இவங்களுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்றதை முதல்லயே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா நல்ல கை தள்ளுது பாருங்க, அந்த தள்ளுற கையை ரிலாக்ஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக்கணும். இவங்க வந்து அதை தான் அந்த மாதிரி தள்ளுறோன்றதே உணர மாட்டாங்க. நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நிமித்தி கொடுத்தா கூட வந்து இல்லை தள்ளாத அப்படின்னு சொல்லி இவங்க தள்ளுவாங்க. இப்போது இதை இவங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த கையை எப்படி மடக்கணும், ரிலாக்ஸ்டாக எப்படி இந்த பொசிஷனில் இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்களை முதல்ல கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறமா அந்த டிரான்சிஷனை பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னால் அப்போ தான் அவங்களால சீக்கிரம் வெளியில் வர முடியும். ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி புஷர் பிஹேவியர் உள்ளவங்கெல்லாம் மற்றவங்கெல்லாம் ஒரு 3 வாரத்தில் எழுந்து நிற்கவோ நடக்கவோ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்கெல்லாம் வந்துட்டு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இது ஐடென்டிஃபை பண்ணப்படாமல் அவங்க அப்படியே வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. திருப்பி திருப்பி வந்துட்டு நீங்கள் நிமித்தத்துக்கு நேராக உட்காரு நேராக உட்காரு நீங்கள் பண்ணுங்க, அவங்க தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இவங்களுக்கு இப்படி தள்ளுறதே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அதை விட்டு வெளியில் கொண்டு வர்றதே இவங்களுக்கு கஷ்டமாயிடும். இவங்களுக்கெல்லாம் அந்த intensity எவ்வளவு அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு அளவீடுகள் வந்துடுச்சு. 4 பாயிண்ட் புஷர் ஸ்கேல் அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் Burke Pusher lateral pusher scale அப்படின்னு ஒன்று இருக்குது. இதையெல்லாம் நாம் பண்ணும்போது இவங்களுக்கு எவ்வளோ தூரம் intensity of the problem அதை வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஃபிசியோதெரப்பி முறைகளை வந்துட்டு மாற்றி செய்கிறது அவசியம். அதனால் தேர்ந்த ஃபிசியோதெரபிஸ்ட்டை கண்டுபிடிங்க, கரெக்டான ஃபிசியோதெரப்பி நடக்குதான்றதை பாருங்கள். நன்றி.